அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சோதனை களமாக மாறிவிட்டது. எடப்பாடி பழனிசாமியை அடிப்பதற்கு அதிமுகவின் நிர்வாகிகள் கடும் கோபத்துடன் சேலத்தை நோக்கி கொண்டு சென்றிருக்கிறார்கள். நேற்று மாலை ஏழாவது கட்ட தேர்தல் முடிவிற்கு பிறகு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டன. இதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரண்டாயிரத்தி பத்தொம்போதை ஆண்டை விட மிகப்பெரிய ஒரு வெற்றியை தழுவும். காரணம், மூன்று ஆண்டுகால திமுகவின் ஆட்சி மக்கள் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நிச்சயமாக அதிமுக தான் பெரும்பான்மையான இடங்களில் வெற்றியடைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றியடையும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் நேற்று இரவு வெளியான ஒட்டுமொத்த கருத்து கணிப்புகளும் எடப்பாடி பழனிசாமி தலையில் மிக பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்குத்தான் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேட்பாளர்களை சரியான முறையில் தேர்வு செய்யாமல் போனதுதான். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த ஒவ்வொரு காரியமும் அதிமுகவின் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கடும் கோபத்தை தான் ஏற்படுத்தியது. ஒன்று, நாம் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான கருத்துக்களை முதலில் பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலுக்கு பிறகு மக்கள் மத்தியிலும் சரி, அதிமுகவின் தொண்டர்கள் மத்தியிலும் சரி, ஜோசியத்தை நம்பிவிட்டு அதிமுக தோல்வியடைந்தால் அதற்கு முழு பொறுப்பு அதிமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் தான். நிர்வாகிகள் தலைமையின் மீது விசுவாசம் இல்லாமல் கடமைக்கு அவர்களது பணிகளை செய்ததன் காரணமாகத்தான் நாம் தோல்வி அடைந்தோம் என்று தேர்தலுக்கு பிந்தைய, அதாவது முடிவுகள் வெளியாகும் முன்பே அவர் கூறிவிட்டார். அதாவது ஜோசியத்தை நம்பி முழுமையாக கட்சி பணிகளை நடத்துவது மிக மிக மோசமான நடவடிக்கை என்பதை முதலில் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கக்கூடிய அனைத்து மாவட்ட செயலாளர்களும் முன்னாள் அமைச்சர்கள் சில நபர்களும் கடும் கோபமடைந்திருக்கிறார்கள். காரணம், மூன்று தொகுதிகள் கூட அதிமுக வெல்லாது என்றுதான் அனைத்து கருத்து கணிப்புகளும் வெளியாகியிருக்கிறது. இந்தியா டுடேயானது இந்த மக்களவை தேர்தலில் அதிமுக ஜீரோவாகத்தான் இருக்கும், ஒரு இடங்களில் கூட வெற்றியடையாது என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் மிகப்பெரிய ஒரு சோதனையாகத்தான் அதிமுகவின் தொண்டர்களுக்கு அமைந்திருக்கிறது. புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் கூறியிருப்பார், எனக்கு பிறகும் அதிமுக இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் யாரும் எதுவும் பண்ண முடியாது, விசுவாசம் என்றால் அது அதிமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் தான் என்று சட்டசபையில் கர்ஜித்திருப்பார். ஆனால் தற்பொழுது பணத்திற்காகவும் பதவிற்காகவும் எடப்பாடி பழனிசாமி உட்பட பல நிர்வாகிகள் செய்த தவறின் காரணமாக திமுக மக்கள் மத்தியில் எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட மீண்டும் திமுகவை தேர்வு செய்த என்ன காரணம்? ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாததுதான் இதற்கு மிக முக்கியமான தோல்விக்கான காரணமாக பார்க்கப்படுவதாக செய்திகளும் வெளியாகியிருக்கிறது. அதிமுகவின் அலுவலகத்தில் நேரடியாக மக்கள் ஒன்று திரண்டு, அதாவது அதிமுகவின் தொண்டர்கள் ஒன்று திரண்டு எடப்பாடி பழனிசாமியின் கட்டோட்டுகளை செருப்பால் அடித்த காணொளிகள் தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. சரி, எடப்பாடி பழனிசாமி செய்தது தவறா, நிர்வாகிகள் செய்தது தவறா என்று பார்க்குமேயானால் முதலில் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்காததுதான் தவறு. காரணம், எடப்பாடி பழனிசாமியை நம்பி அவர் பின்னாடி செல்லாமல் இருந்தால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவர்கள் அனைவரும் அதிமுகவில் பதவி சண்டை இல்லாமல் இருந்திருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலேயே அதிமுக பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைந்திருக்கும் என்ற செய்தியையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தற்பொழுது அதிமுகவின் தோல்விக்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் என்று தெரிந்துவிட்டது. அவர்களை அதிமுகவில் மீண்டும் பொறுப்பில் வைக்கலாமா அல்லது பதவியிலிருந்து நீக்கலாமா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.
அடுத்த செய்தி, டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் முறைகேடு நடைபெற்றதாக கூறி கைது செய்யப்பட்ட டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இடைக்கால ஜாமீன் காலம் நிறைவடைந்து தற்பொழுது திகார் சிறைச்சாலைக்கு சென்றுள்ளார். அதாவது டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது அமலாக்கத்துறை கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இதையடுத்து கடந்த மார்ச் மாதம் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது நடவடிக்கையும் மேற்கொண்டது. மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி திகார் சிறைச்சாலையில் கெஜ்ரிவால் அடைக்கப்பட்டார். பின்னர் கெஜ்ரிவால் காவலை நீடித்து டெல்லி நீதிமன்றமும் உத்தரவுகளை பிறப்பித்தது. இதையடுத்து மே பத்தாம் தேதி டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்காக சிறையில் இருந்து விடுதலை செய்யக்கோரி தொடரப்பட்ட மனுவை விசாரணை செய்த உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜூன் ஒன்றாம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் மனுவும் வழங்கியது. பெரும் சட்ட போராட்டத்திற்கு பிறகு டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருந்து இடைக்கால பிணையில் வெளியே வந்து மக்களை தேர்தலுக்கான பரப்புரையும் மேற்கொண்டார். இந்த நிலையில்தான் இடைக்கால ஜாமீன் காலம் நிறைவடைந்த நிலையில் இன்று திகார் சிறைச்சாலைக்கு புறப்பட்டுள்ளார். இதற்கு முன்பு காந்தி நினைவிடத்தில் மரியாதையும் செய்துள்ளார். காந்தி சிலைக்கு மரியாதை செலுத்தும் பொழுது அரவிந்த் கெஜ்ரிவாலுடன் அவரது மனைவி சுனிதா கெஜ்ரிவால், டெல்லி அமைச்சர்கள் அதிதி சௌரப் பரத்வாஜ், கைலேஷ் கெஹ்லோட் மற்றும் பிற ஆம் ஆத்மி தலைவர்களும் பங்கேற்றுள்ளனர். தற்பொழுது ஒட்டுமொத்தமாக மோடி தலைமையிலான ஆட்சி மீண்டும் மத்தியில் அமையுமேயானால் இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் நிச்சயமாக கைது நடவடிக்கை மேற்கொள்வார்கள் என்ற தகவல்கள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. கிட்டத்தட்ட ஸ்டாலினுக்கும் இது பொருந்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முதலில் டெல்லி முதல்வர், அடுத்து ஸ்டாலின், அடுத்து ஒவ்வொரு திமுகவின் அமைச்சர்களுக்கும் இது அமையும் என்று தமிழக பாஜகவின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். பொறுத்திருந்து பார்க்கலாம், அடுத்து கைது நடவடிக்கை யாராக இருக்கும், அவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்படுகிறார்கள் என்பதை தொடர்ந்து நமது சேனலில் பதிவு செய்துகிறோம். மறக்காம உங்களது கருத்துக்களையும் உங்களது ஆதரவுகளையும் நமது சேனலுக்கு தாருங்கள். நன்றி, வணக்கம்.